ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். மீனராசி நேயர்களே, இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குது, கிரக நிலவரம்லாம் எப்படி மாற்றம் அடைஞ்சிருக்கு, இதற்கு பிறகு உங்கள் வாழ்க்கை எப்படியெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. மீனராசிக்காரர்கள் மீன்களைப் போல் எப்பொழுதுமே சுறுசுறுப்பாகவே தாங்க இருப்பாங்க. அவங்க எப்பயும் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நிதானமாக இருப்பாங்க, வேகமாகவும் இருக்க மாட்டாங்க. அது அவங்களுக்கே தெரியாது, இந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்குன்ட்டு மீனராசிக்கே தெரியாது. விடு விடு விடுன்னு ஓட மாட்டாங்க, ஸ்லோவாகவும் போக மாட்டாங்க. அவங்க நிதானமாக அவங்க பாட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுதான் வந்து மீனராசியோட இயல்பான ஒன்று. இந்த இயல்பு வந்து எல்லாருக்கும் கிடைக்காதுங்க, மீனராசிக்காரர்களுக்கு மட்டும்தான் இது இருக்குது. எடுத்தங்கவுத்தன்னு ஒரு இடத்துல கூட அவங்க செய்ய மாட்டாங்க. யாரையும் அவ்வளோ சீக்கிரம் மனசு நோக பேச மாட்டாங்க. இந்த மாதிரியெல்லாம் ஒரு நல்ல குணம் படைத்தவர்கள் மீனராசிக்காரர்கள். ஆனால் ஏமாற்றத்துக்கு அவங்கள ஏமாற்றணும்னு எளிமையாக ஏமாற்றலாம், அந்த அளவுக்கு ஏமாளியாகவும் இருப்பாங்க. எல்லா இடத்துலையும் ஏமாறுவாங்க. ஏதாவது ஒரு சின்ன விஷயமா இருந்து சொன்னால் கூட அப்படியா அப்படின்வாங்க. அது பொய்ன்னு அவங்களுக்கு அது தெரியவே தெரியாது கடைசி வரைக்கும். அவ்வளவு எளிமையாக ஏமாறுபவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்கள். எல்லாத்தையும் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. யார் எது சொன்னாலும் உண்மைன்னு நம்புவாங்க. இதெல்லாம் தாங்க இன்னைக்கு இவங்க வந்து கஷ்டப்படுறதுக்கான காரணங்கள். மிச்சப்படி இவங்களோட கேரக்டரோ இவங்களோட குணமோ இவங்களோட செயல்பாட்டுலேயும் இவங்க கஷ்டமே கிடையாதுங்க. இவங்க கஷ்டப்படுறதுக்கான அறிகுறியே இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அத்தனை பேருக்கும் நல்லது நினைப்பாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், என்னால் முடிஞ்ச உதவியை செய்யணும்னு தான் இவங்க இவ்வளோ நாள் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அதற்கான பலன் அவங்க படுற கஷ்டம் மட்டும்தான். நன்றியே இல்லாமல் தான் இவங்க கூட பழகிட்டு இருந்திருப்பாங்க. இவங்க கிட்டேயும் ஆதாயம் தேடிக்கிட்டு இவங்களையே குத்தி குடைச்சல் கொடுத்தவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. இதுதான் மீனராசியோட தலைவிதியான்ற அளவுக்கு இவங்க வந்து கஷ்டப்படுவாங்க. நான் நல்லது தானே நினச்சேன், இவங்களுக்கெல்லாம் நல்லது தானே செஞ்சேன், அன்னைக்கு என்கிட்ட இருந்து வாங்கிட்டு போக்குள்ள இனிச்சுது, இன்னைக்கு எனக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது யாருமே என் பக்கத்தில் நிற்கலையேன்னு மன வருத்தப்படுவாங்க. அவ்வளோ இன்னசென்ட் இவங்க. அப்போ கூட எளிமையாக வருத்தப்படுவாங்க பாருங்கள், கோபப்படாமல் வருத்தப்படுவாங்க. என்னை வந்து இப்படி பண்ணி விட்டுட்டாங்களே, எனக்கு வந்து ஒரு பக்கத்தில் ஒரு ஆறுதலுக்கு கூட நிற்க மாட்டுறாங்களேன்ட்டு வருத்தப்படுவாங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஆறுதலுக்கு எப்பயுமே வரமாட்டாங்க. மீனராசிக்கு உறுதியாக சொல்கிறேன், எப்போ வந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை மட்டும்தான் அவங்க கொடுப்பாங்க. இல்லை உங்ககிட்ட இருக்கிற ஆதாயத்துக்காக மட்டும்தான் வருவாங்க. உங்களை யூஸ் பண்ணிக்கிட்டு தூக்கி போட்டு போகிறதுக்கு எல்லா காலமும் மற்றவங்க ரெடியாக தான் இருக்காங்க. அது உறவினர்களாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி. நீங்கள் தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். போனது போகட்டும், இனி வரக்கூடிய காலங்கள்லனா ஓரளவுக்கு உங்களை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் செயல்படுங்க. எல்லாத்துலேயும் ஏமாந்துகிட்டே இருந்தால் எப்படி ஆகிறது காலம்? அதனால் முடிஞ்ச வரைக்கும் புரிஞ்சுக்கோங்க. எனக்கு ஏமாற்றத்திற்கான காலம் இது அப்படின்னு நினச்சிக்கிட்டேவா இருக்க முடியும்? வெற்றிக்கான காலம் இதுன்னு நம்புங்க. அதனால் முடிந்த வரைக்கும் உங்களை தவிர மற்றவர்களை எளிமையாக நம்பாதீங்க. யார் எது சொன்னாலும் நம்புறதுக்கு ரெடியாகவே இருக்காது. எப்படி அது ரெடியாக இருக்காதீங்க. யார் எது சொன்னாலும் ஊன்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க. அந்த இடத்த விட்டு கடந்து போக முயற்சி பண்ணுங்க.
இப்படியே எளிமையாக நம்பிட்டே போய் தான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய பள்ளத்தில் கிடக்கிறது. நிறைய மீனராசிகள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன்னா அவங்க அவ்வளோ நல்ல குணம் படைச்சிருந்தோம், ஏன் இவங்க கஷ்டப்படுறாங்கன்னு யாருக்குமே புரியாது. தப்பு செஞ்சவங்க தான் தண்டனை அனுபவிக்கணும். ஆனால் மீனராசிக்காரர்கள் ஏன் தண்டனை அனுபவிக்கிறாங்கன்னா, யாரோ செய்த தவறுக்கு இவங்க தண்டனை அனுபவிக்கிறதாங்க. அவ்வளோ நல்லவங்களா இருக்கவும் கூடாதுங்க. ஓரளவுக்கு மற்றவங்க மேலே இருக்கிற பிரச்சனையை நாம் தலையில் போட்டுக்கிறது ரொம்ப தப்புங்க. உங்களுக்கான வாழ்க்கையை நீங்கள் வாழ முயற்சி பண்ணுங்க, அதுதான் உங்களுக்கான காலகட்டம். அதே போல் மீனராசிக்காரர்களை ஏமாற்றியவர்களும் கஷ்டப்படுத்தினவங்களும் என்றைக்கும் வந்து நல்லா இருக்க முடியாது. காரணம் என்னன்னா, இவங்களோட ராசிநாதன் குரு பகவான். குரு பகவான் வந்து இறைவனோட இதில் வரவர், அவர் கரெக்டான நேர்மறை அமைப்பில் வரவர். அப்படி இருக்கப்பட்ட ஒரு ராசிக்காரர்களை யாராவது மன வருத்தப்பட வச்சா கண்டிப்பாக அதற்கான பலன் 2 மடங்கு கஷ்டமாக இருக்கும். அது தெரியாமல் தான் நிறைய பேர் மீனராசியை கஷ்டப்படுத்துகிறாங்க. அவங்களுக்கு இவங்க கஷ்டப்பட்டு அழுகிறதுல அவ்வளோ சந்தோஷம். ஆனால் 2 மடங்கு உங்களுக்கு கஷ்டம் இருக்குன்னு தெரியல. இறைவன் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு. உடனடியாக தரமாட்டார். தரும்பொழுது அதை தாங்கவே உங்களால் முடியாது, அந்த அளவுக்கு தருவார். மீனராசிக்காரர்கள் மனம் நொந்தால் நல்லா இருக்க மாட்டாங்க யாருமே. அதை புரிஞ்சுக்கிட்டு யாராக இருந்தாலும் மீனராசிக்காரர்களோட பழகுபவர்கள் ஒழுங்காக பழகிடுங்க. அவங்கள ஏமாத்தணுன்ற எண்ணத்தில் இனி வர்றவங்க கஷ்டம் தான் படுவாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா மீனராசிக்காரர்களும் மனசுலேருந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வெளியே வரணும். மனக்கவலையிலேருந்து வெளியே வாங்க. உங்களை கஷ்டப்படுத்தினவங்க எப்பயுமே யாரும் பெரிய இடத்துக்கு போக முடியாதுன்றதை நம்புங்க. உங்களையே நீங்கள் கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்காதீங்க. மன அழுத்தத்துலேருந்து வெளியே வாங்க. நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும், இனி நடக்க போகிறது நல்லதாக இருக்குதுன்னு நம்பிட்டு வெளியே வந்தீங்கன்னா தப்பிச்சுக்கலாம். திருப்பி திருப்பி போயிட்டு பள்ளத்தில் விழாதீங்க. யாரையும் அவ்வளோ எளிதாக நம்பாதீங்க. இப்போ வரக்கூடிய காலகட்ட கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே உங்களுக்கு அம்சமான இடத்துல தாங்க இருக்குது. பயப்படாதீங்க, சந்தோஷமாக இருங்க. மீன ராசிக்கு குரு வந்து ஒரு நல்ல இடத்துல இருக்காருங்க. உங்கள் ராசிநாதனே உங்களுக்கு நல்ல இடத்துல தான் இருக்காரு, நல்லது தான் செய்ய போகிறார். கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்காதீங்க. உங்களுக்கு குரு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார். அப்போ என்ன பண்ணுங்க, இதுக்கப்புறம் எப்படி நம்ம முயற்சி பண்ணணும், எதில் நம்ம முயற்சி பண்ணணும், யாரெல்லாம் விலக்கி வைக்கணுன்ற எண்ணத்தை மட்டும் ஏற்படுத்திக்கிட்டா போதுங்க. உங்களுக்கான வெற்றி வழிவகை அதுவாக தன்னால் கிடைச்சிரும். பாதை ஏற்படுத்தி கொடுக்குறாரு உங்களுக்கு குரு பகவான். தைரியம் ஏற்படும், நிறைய தைரியம் ஏற்படும். இப்போ இவ்வளோ நாளாக பலகீனமாக இருந்திருப்பீங்க, எதுக்கெடுத்தாலும் பலகீனமாக இருப்பீங்க, எதுக்கெடுத்தாலும் கவலைப்பட்டிருப்பீங்க, மன உளைச்சல் இருந்திருக்கும். இவ்வளோ நாள் அவ்வளோ மன உளைச்சலுங்க. ப்ரெஷர் குக்கர் மாதிரி எப்போ விசில் அடிக்குன்ற மாதிரி எப்போ வெடிக்குன்ற மாதிரி இருந்திருப்பீங்க. அதெல்லாம் மாறிடும், சரியாயிடும். ரொம்பவும் ப்ரெஷர் ஏற்றிக்காதீங்க. உடம்புக்கு வந்து பாதிப்பை தாங்க ஏற்படுத்தும். மற்றவங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாதுங்க. உங்களை கஷ்டப்படுத்திங்கன்னா உங்களுக்கே தாங்க அது கஷ்டம். அதனால் முடிந்த வரைக்கும் ப்ரெஷரை ஏற்றிக்காதீங்க. கவலையா, சரி கொஞ்ச நேரம் கஷ்டப்பட்டுட்டு அடுத்த நிமிஷம் அடுத்த வேலையை பாருங்கள். ஏன்னா அந்த கஷ்டமும் நீங்கள் படலைன்னா இன்னும் அது தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த நிமிஷத்தோடு அதை மறக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள்.
குரு உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறதுனால தொழில் வளர்ச்சி ஏற்படுங்க. தொட்டது துலங்கும். இதை நீங்கள் இனிமேல் எதை செய்தாலும் நல்லபடியாக இருக்கும். தொட்டது துலங்கும். ஏதாவது காரியம் இவ்வளோ நாளாக செஞ்ச தடைப்பட்டு போச்சு, ஒன்றுமே செய்ய முடியல, வெற்றி அடைய முடியல, அப்படியே முழுசாக கொண்டுட்டு போனாலும் பெரிய தோல்வியை தான் நான் பார்த்துருக்கேன்றவங்களுக்கு இப்போ நிச்சயமாக உங்களுக்கு மாறுதல் ஏற்படும். அதே போல் ஒரு வேலை செய்கிறீங்கன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த வேலையிலேயே தாங்க இருக்கணும், அதுலேருந்து வெளியே வரக்கூடாது. அது தோல்வி அடைய போகுதுன்னு பாதியிலேயே உங்களுக்கு தோணும். தோணினாலும் நீங்கள் வெளியே வரக்கூடாது. அதை முழுசாக செயல்படுத்தி தோல்வி அடைஞ்சாலும் பரவாயில்லன்னு செயல்படுத்தி பாருங்கள், நிச்சயமாக வெற்றி கிடைக்குங்க. பாதியில் பாதியில் வர்றவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்கள். ஒரு செயல் செய்து முழுமையாக அவங்க முடித்ததே கிடையாது. எந்த ஒரு செயலையும் முழுசாக ஈடுபட மாட்டாங்க. பாதியிலே வெளியே வந்துடுவாங்க. தோற்று போயிடுவேன் அப்படிங்கிற ஒரு பயத்தில் வந்துடுறது, இல்லை எனக்கு சரிப்பட்டு வரலன்ற மாதிரி வருவாங்க. நிச்சயமாக அப்படி கிடையாதுங்க. முடிவு எடுக்கும் பொழுதே தெளிவாக எடுத்துக்கோங்க. இந்த வேலையை உங்களால் செய்ய முடியுமான்னு எடுத்துக்கிட்டு நீங்கள் இறங்குனீங்கன்னா இப்போ நல்லா இருக்குது நேரம், இந்த நேரத்தை பயன்படுத்திக்கலாம். முழுசாக பயன்படுத்துங்க. முழுசாக அந்த வேலையில் உறுதியாக செயல்பாடு பண்ணுங்க. நிச்சயமாக வெற்றி உங்களுக்கு உறுதியாக இருக்குது. தோல்வி வர்றதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. நஷ்டம் ஏற்படாதுங்க. லாபகரமாக வெளியே வருவீங்க, சந்தோஷமாக வெளியே வருவீங்க. அதனால் ஒரு செயல் செய்தீங்கன்னா அந்த செயல்லே இருக்கணும். அதே போல் மீனராசிக்காரர்களுக்கு தன்னால் முயற்சி பண்ணி எதுவும் செய்யறதுக்கு அவங்களுக்கு தெரியாது. யாராவது ஒருத்தவங்க தட்டி கொடுப்பாங்க. தட்டி கொடுக்குறவங்க இருந்தால் அவங்க வெற்றி அடைவாங்க. இப்படி நம்பி தாங்க நிறைய பேர் பேச்சை கேட்டு வீணாக போனவங்க இவங்க. அதற்கு சரியான ஆள் யாருன்னு பாருங்க. இல்லை குடும்ப உறுப்பினர்களை கரெக்டாக வச்சுக்கோங்க. அவங்க சொல்கிறத மட்டும் கேளுங்க. வெளியாட்கள் சொல்வதை கேட்டு நான் முன்னேறிடுவேன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நடக்காதுங்க. உங்களை தட்டி கொடுக்கறதுக்கு ஒரே ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க தான். நீ அதை செய் இதை செய் செஞ்சால் வெற்றின்னு உங்களை முதுகில் லைட்டாக தட்டினா போதும், நீங்கள் வெற்றி அடைஞ்சிருவீங்க. உங்களுக்கு ஆலோசனை சொல்ல ஆள் இல்லை, சரியான வழிவகை செய்ய ஆள் இல்லை. அதனால தான் இன்னைய வரைக்கும் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. தொழில் வளர்ச்சி ஏற்படும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா குழந்தை பாக்கியம் உண்டாகுங்க. இது வரைக்கும் குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க மீனராசிக்காரர்கள். ரொம்ப வருத்தப்பட்டுவாங்க. சாதாரண ஒரு விஷயத்துக்கு கூட இலகிய மனசு இவங்க, ரொம்ப பலகீனமாக இருப்பாங்க. ஆனால் அப்படிப்பட்டவர்களுக்கு இப்போ குழந்தை பாக்கியம் ஏற்படும், திருமண பாக்கியம் ஏற்படும். குழந்தைங்க படிக்கிற குழந்தைங்களா இருந்தால் நல்லா படிப்பாங்க, நல்லா படிப்பீங்க, சூப்பராக இருப்பீங்க, கவலையே பட தேவையில்ல. அதே போல் மேற்படிப்பு படிக்கிறது என்ன படிக்கலாம்னு இப்போ நீங்களே யோசிச்சுக்குவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு புத்திசாலித்தனம் வந்துடும். குரு உங்களுக்கு சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துருவார். நிறைவான வாழ்க்கை வாழ்வதற்கான வழிவகை இருக்குதுங்க. அதை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக நிறைவாக இருக்கலாம். கவலைப்பட தேவையில்லை. மாற்றம் ஏற்படும், முன்னேற்றமாக இருக்கும். குரு பகவான் உங்களுக்கு துணையாக இருக்காருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் உங்களுக்கு நல்லா இருக்காருங்க. அதே போல் புதனும் இவ்வளவு நாள் சரியில்லாமல் இருந்தது காரணம் உங்களோட மனக்குழப்பம் எல்லாம் ஏற்பட்டது இதுதாங்க. தெளிவு, சிந்தனை தெளிவில்லாமல் இருந்திருப்பீங்க. அதனாலே நிறைய பிரச்சனையை சந்திச்சிங்க. இப்போ புதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாருங்க. புதன் உங்களுக்கு நல்ல இடத்துக்கு வராரு, நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. புத்திசாலித்தனமாக இப்போ சிந்திக்க ஆரம்பிப்பீங்க. இவ்வளோ நாளாக தெளிவில்லாமல் இருந்தவங்க புத்தி கூட இப்போ தெளிவாக சிந்திக்கும். யார் சரி யார் தப்புன்னு தெளிவாக யோசிப்பீங்க.
இவங்களை பக்கத்தில் வச்சுக்கலாமா வேணாமான்னு இப்போ முடிவு பண்ணுங்க. சரியாக இருக்கும் உங்களுக்கு காலகட்டம் சரியாக இருக்குது, வழிவகை சரியாக தாங்க இருக்குது. தவறுதல் ஏற்படாமல் பார்த்துக்கிட்டா மட்டும் போதும். கடவுளோட அனுகிரகம் உங்களுக்கு இருக்கிறதுனால தான் ராசியில் கூட உங்களோட குரு பகவானும் சரியாக இருக்கார், புது பகவானும் உங்களுக்கு சரியாக இருக்கும் பொழுது கடவுளோட அனுகிரகம் இருக்குது, நிச்சயமாக இருக்குது. அதனால தான் வாழ்க்கைக்கு இனி வந்து மாற்றத்தை ட்ராக் மாற்றி விடுறாரு. கவலையிலேயே போ, அதை இப்படி போ அப்படின்ட்டு உங்களுக்கு ட்ராக் மாற்றி விடுறாரு. நிச்சயமாக அதை பயன்படுத்திக்கோங்க. கடவுளோட அனுகிரகம் உங்களுக்கு எப்பயுமே இருக்குது. செவ்வாய் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. இதை ஜாக்கிரதையாக தாங்க கையாளணும். ஏன்னா உடல் ரீதியாக பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் கொஞ்சம் எப்படியோ இருந்தாலும் இப்போ உடம்பு வந்து உங்களுக்கு சரியில்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடனடியாக மருத்துவரை பாருங்கள். பயமுறுத்தலைங்க, இது பெரிய அளவுக்கு பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. சின்னதாக ஒரு மாதிரி இருக்குன்றப்பயே முதலே போய் பார்த்துடுங்க, அலட்சியப்படுத்தாதீங்க. உடம்பை வந்து உடம்பு தானே, ஒரு மாத்திரை போட்டால் சரியாக போயிடும், அது பண்ணால் சரியாக போயிடும், ஒரு கஷாயம் வச்சு குடித்தா சரியாக போயிடும் நீங்கள் நம்பாதீங்க. உடம்பு ரீதியாக ஏதாவது பிரச்சனை வருதுன்னா உடனடியாக நீங்கள் மருத்துவரை பார்க்கறது ரொம்ப சிறப்புங்க. ஒன்றும் இல்லைன்னு அவர் சொல்லிட்டோம், அப்புறம் தைரியமாக நம்ம வெளியே வந்துடலாம். அதனால் பார்த்துக்கோங்க. உடம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும், நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும். அதே போல் சுற்றத்தார் ரத்த சம்மந்தப்பட்ட உறவுகளால் உங்களுக்கு குடைச்சல் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. பார்த்துக்கோங்க. அவங்களெல்லாம் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அதே போல் பிரச்சனைக்குன்னு வராங்கன்னா அந்த இடத்துல பேசாதீங்க. நீங்கள் எதுவும் பேசாதீங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்கள வச்சு பேசுங்க. இல்லை உங்களுக்கு பெரியவங்க யாராவது இருந்தாங்கன்னா வச்சு பேசுங்க. நீங்கள் நேரடியாக போய் எங்கேயும் மோதாமல் பார்த்துக்கிட்டாலே பிரச்சனை தீர்ந்துருச்சுன்னு அர்த்தம். டைரெக்டாக இறங்கி பேசாதீங்க. என்ன பேசணுமோ உங்கள் குடும்பத்தாரை வச்சு பேசுறங்க. நல்லதாக கெட்டதை அவங்க பார்த்துக்குவாங்க. இதை மாதிரி மட்டும் பழக்கப்படுத்துங்க. எப்பயுமே நேரடியாக பேசி நேரடியாக எல்லாத்தையும் ஜெயிச்சிடலான்னா முடியாது. ஒரு சில இடத்துல நம்ம மறைமுகமாக இருக்கிறது தான் சிறப்பு. அதனால் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அந்த சொந்த உறவுகள் இருக்கு இல்லையா, ரத்த சம்மந்தப்பட்ட உறவுகள், அவங்க உங்களுக்கு தேவையில்லாத ப்ரெஷர் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. பிரச்சனை ஏற்படுத்துவாங்க, இல்லை அவங்கள கவலைப்பட வைப்பாங்க, தேவையில்லாத அவமானங்களை சந்திக்க வைப்பாங்க உங்களை. அப்போல்லாம் நீங்கள் விட்டு கொடுத்துருங்க, போயிட்டு போட்டோம், அப்படியே தப்பிச்சு வர்றதுக்கு மட்டும் முயற்சி பண்ணுங்கள். காலம் சரியான பிறகு பார்த்துக்கலாம். அப்போல்லாம் அவங்க எப்படி இருக்காங்கன்னு பார்த்துக்குவோம். அப்போ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நல்ல இடத்துல தாங்க வராரு. உங்களுக்கு சுக்கிரன் நல்லா இருக்கிறது நிறைய பொருள் உதவி கிடைக்குங்க. எங்கெல்லாம் நீங்கள் இது வரைக்கும் வந்து ஆலோசனை பண்ணி வச்சுருப்பீங்க, இங்கேருந்து எடுத்தால் நம்ம இதில் போடலாம் அதில் போடலாம், அப்படியே அமௌண்ட் எங்கேருந்து ரெடி பண்ணணும்னு வந்து இவ்வளோ நாளாக யோசிச்சிங்க இல்லைங்களா? அதை செயல்படுத்துறதுக்கான அமைப்பு இப்போ இருக்குதுங்க, சரியாக இருக்குது. இப்போ நீங்கள் அதை செய்யலாம், கவலைப்பட தேவையில்லை. அது மாதிரி பேங்க் லோன் கேட்டிருப்பீங்க, இவ்வளோ நாளாக சேங்ஷன் பண்ணாமல் இழுத்தடிச்சிட்டு இருப்பாங்க. இப்போ டக்குன்னு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. பொருளாதார உதவி ஏற்படும், மனமாற்றம் ஏற்படும். உதவி கேட்ட இடத்துல உங்களுக்கு வந்து ஒரு மரியாதையாக உதவிக்கு கொடுக்கலனாலும் மரியாதை இல்லாமல் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லைங்களா? இப்போ மரியாதையாக இல்லைன்னு இருக்குது, எதையாவது ஒன்று சொல்லுவாங்க, நல்லது நடக்கும்.
குடும்ப உறவினர்களிடம் உங்களுக்கு பேர் புகழ் ஏற்படும். இவ்வளோ நாளாக உங்களை ஒரு அங்கீகாரம் பண்ணாமல் எரிச்சலாகவே இருந்திருப்பாங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டேன், தேவையில்லாதவங்க கூட போயிட்டு பேசிட்டு இப்படி பண்ணிட்டு போயிட்டேன்னு உங்களை பிடிச்சி இவ்வளோ நாள் திட்டிகிட்டு இருந்தவங்க கூட உங்களை புரிஞ்சுக்குவாங்க. சரி, ஏதோ தெரியாமல் நடந்துருச்சு, இவங்களும் தெரியாமல் நடந்துக்கிட்டாங்கன்ற மாதிரி உங்களை ஏற்றுக்குவாங்க. இதை நீங்கள் வந்து சாதகமாக பயன்படுத்திக்கணும். இப்போ நீங்கள் இதை சாதகமாக பயன்படுத்திக்கினா குடும்ப உறவு எப்பயும் உங்களுக்கு பக்கபலமாக இருக்குங்க. அவங்க சப்போர்ட் இருந்தால் போதுங்க, உங்களால் எங்கே வேணாலும் ஜெயிக்க முடியும். ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள் அல்லாத மற்ற உறவுகள் இப்போ வந்து உங்கள் கூட வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இவ்வளோ நாளாக புரிஞ்சிக்காமல் விலகி இருந்திருப்பாங்க, இப்போ வருவாங்க. இருந்தாலும் ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணுங்கள். இப்போயும் அதே தான் நான் சொல்கிறேன். வந்துட்டாங்களேன்னு கூட்டு பக்கத்தில் உட்கார வச்சுக்காதீங்க. ஓரளவுக்கு எடையை உட்கார வச்சு என்ன விஷயம்னு பேசுங்க. உங்களோட ரகசியங்களை முடிந்த வரைக்கும் சொல்லாமல் தவிர்ப்பது ரொம்ப நல்லது. எல்லாத்தையும் சொல்லிடாதீங்க. வீட்டில் என்ன நடக்குதோ அதெல்லாம் சொல்லாதீங்க. வீட்டு ரகசியம் வீட்டிலே இருக்கட்டும். உங்கள் குடும்ப உறவினர்கள்கிட்ட மட்டும் இருந்துக்கிட்டால் நல்லது. வெளியே இருந்து வரவங்கள வந்தியா பாத்தியா ஏதாவது உங்களால் முடிஞ்சது தந்தீங்களா அதோட முடிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இதுதான் கடைசி வரைக்கும் ஒரு உறவு வந்து பழகிட்டு போயிட்டே இருக்கலாம், நடுவில் ஸ்டாப் ஆகாது. இந்த மாதிரி இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் உங்களோட பயணம் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். முடிந்த வரைக்கும் உறவுகளிடம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்கள். எல்லாத்தையும் ரகசியமாக வச்சுக்கோங்க. ஓப்பனாக பேசி ஒன்றும் பண்ண போகிறதில்ல. சனி உங்களுக்கு ஓரளவுக்கு சுமாரான பலனை தராருங்க. இருந்தாலும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய இடத்துல தான் இருக்கீங்க. உடல் ரீதியான பிரச்சனைகள் வந்தால் உடனடியாக மருத்துவரை பாருங்கள். அதுதான் உங்களுக்கு சரியான அமைப்பு. உடனடியாக சின்ன விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல, உடனடியாக டாக்டரை பார்த்துருங்க. ரொம்ப முத்த விடாதீங்க, அலட்சியப்படுத்தாதீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அலட்சியப்படுத்தாதீங்க. சனி பகவான் இப்போ கொஞ்சம் சரியில்லாமல் இருந்தாலும் ஒரு சில பலன்களை நல்ல பலனை தராருங்க. உங்களுக்கு நல்ல ஆயுள் பலம் உண்டுங்க. உடம்பு பிரச்சனை இருந்தாலும் ஆயுள் பலம் உண்டு. ஆயுள் நீட்டிப்பு இருக்குது, கவலைப்பட தேவையில்லை. ஆனால் என்ன உடம்பு ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனையை கொடுத்து வலிகளை கொடுக்க ஆரம்பிப்பார், அது கொஞ்சம் கஷ்டம். பொருளாதார வரவும் ஏற்படும், அதற்கேற்ற செலவையும் கொடுப்பார். நிதானமாக செலவு பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. பொருளாதார வரவும் இருக்குது. இனி பொருளாதார மாற்றம் ஏற்படும். இவ்வளோ நாளாக பொருளாதாரமே வராமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க, இப்போ வரவு ஏற்படுது. அதே அளவுக்கு செலவு பண்ணுறதுக்கும் அவர் வந்து தயங்க மாட்டார். நீங்கள் எதுக்கும் முடிஞ்ச வரைக்கும் கையை கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க, கையை திறந்தே காமிக்காதீங்க. அப்படி இருந்தீங்கன்னா பொருளாதாரம் விரயம் ஆகாது, பத்திரமா பார்த்துக்கோங்க. அதே போல் பேசும் பொழுது ஜாக்கிரதையாக பேசுங்க. எடுத்தங்கவுத்தன் எதையும் பேசாதீங்க. முடிந்த வரைக்கும் ஜாக்கிரதையாக பேசுங்க. முன்னேற்றத்திற்கான பேச்சையாக இருக்கணும். விளையாட்டாக பேசுறது, நக்கலாக பேசுறது அதெல்லாம் தேவையில்லை. அதெல்லாம் செய்ய மாட்டீங்க. இருந்தாலும் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு அதை மாதிரி எந்த அமைப்பும் ஏற்படுத்திக்காதீங்க. என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசுங்க. பேச வேண்டியதை மட்டும் பேசுங்க. தகுதியானதை மட்டும் பேசுங்க. தேவையில்லாத ஒரு வார்த்தையை கூட இனிமேல் பேசாமல் நிறுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ நல்லதுங்க. சனி பகவானால் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. அடுத்து பார்த்தீங்கன்னா ராகு கேது உங்களுக்கு நல்ல இடத்துல வராருங்க.
செம்மையாக உங்களுக்கு தைரியம் சொல்ல வரார். எல்லா கிரகமும் எப்படி இருந்தாலும் நான் உனக்கு தைரியம் சொல்கிறேன், பார்த்துக்கலாம் வா அப்படின்ற மாதிரி ராகு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார். ராகுவால் பொருளாதாரம் ஏற்படுதுங்க. அதே போல் பொருளாதார வளர்ச்சி ஏற்படுது. என்னெல்லாம் உங்களுக்கு செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கீங்களோ அதெல்லாம் இப்போ செய்யறதுக்கான வாய்ப்புகள் வருது. கேதுவும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது. நிறைய நட்பு வட்டாரங்கள் உங்களுக்கு சேருங்க. எதிரிகள் இருக்காது. பகைமை உணர்வு அதிகமாக யாருக்கும் உங்ககிட்ட இருந்து வராது. இது வரைக்கும் பகையாக இருந்தவங்க கூட கொஞ்சம் நிதானமாக இருப்பாங்க, இல்லை உங்களை விட்டு விலகிடுவாங்க. பகைமை அதிகமாக கிடையாது. அதே போல் நிறைய நட்பு வட்டாரங்கள் உங்களுக்கு வரும். இப்போ கொஞ்சம் நிதானமாக மட்டும் பழகுங்க. அவங்க சொல்கிறது ஒரு சில விஷயம் உங்களுக்கு நல்லதாகவே இருக்கலாம், நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு ராசிநாதன் எந்த இடத்துல சப்போர்ட் பண்ணாலும் அவர் வந்து நட்பை நல்லா உங்களுக்கு கொடுப்பாருங்க. உங்களுக்கு மீனராசிக்கு ஓரளவுக்கு நட்பு நல்ல நட்பாக தான் கொடுப்பார். ஒரு சில சமயம் அது அப்படி இப்படி இருந்தாலும் உங்களுக்கு அவங்களால பெரிய பாதிப்பு ஏற்படாது. அதனால் நட்பு உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்குது. சந்தோஷமாக இருப்பீங்க, கவலை இல்லாமல் இருப்பீங்க. ராகு கேதுவால் நிறைய மாற்றம் வருதுங்க. தெளிவு கிடைக்கும், முன்னேற்றம் கிடைக்கும், தைரியம் கிடைக்கும். போகிற இடத்துல உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். ராகு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார். அப்புறம் என்னங்க உங்களுக்கு வாழ்க்கையில் இனி மாற்றம்தான். கடந்து வந்த பாதையை மட்டும் நினைக்காதீங்க, நடக்க போகிற பாதையை பார்த்துக்கோங்க. எதிர்க்க இருக்க பாதை எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதில் பயணம் பண்ணுறதுக்கு தயாராகுங்க. அது எப்படி இருந்தாலும் அதில் நல்லபடியாக பயணம் பண்ணணும்னு முயற்சி பண்ணுங்க. மீன ராசிக்கு குலதெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்புங்க. குலதெய்வ வழிபாடு, சிவன் வழிபாடு, பெருமாள் வழிபாடு, அனுமன் வழிபாடு இதெல்லாம் ரொம்ப விசேஷங்க. இதெல்லாம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வாங்க. எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் பண்ணுங்கள். நிறைய மாற்றம் ஏற்படும். மீனராசிக்கு இனி வரக்கூடிய காலம் சிறப்பான காலமாக இருக்குது. அதை முக்கியமாக நீங்கள் பயன்படுத்துகிற விதம் எப்படி அந்த வாழ்வாதாரத்தை எடுத்துகிட்டு போகிறீங்கன்னு பார்த்துக்கோங்க. நிச்சயமாக நிறைய மாற்றம் ஏற்படும். எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்குதுங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.